Hello, I'm Doctor Balasubramanian. September twenty-eighth, World Rabies Day. ஒரு அவேர்னஸ்க்காக கொள்வது. இப்படி ஒரு வியாதி இருக்குது, இதை பற்றி தெரிஞ்சுக்கோங்க, ஒரு மக்களுக்கு வந்து ஒரு விழிப்புணர்வு. அதுக்காக நிறைய டேஸ் இந்த மாதிரி கொண்டோம். World Diabetic Day, Cardiac Day. Of course இதெல்லாம் ரொம்ப பெருசாக யாரும் எடுத்துக்கிறது இல்லை. நம்ம அதிகமாக பேசுகிறது வேலண்டைன்ஸ் டே. இந்த ஒரு நாளை பேஸ் பண்ணி இதை பற்றி நிறைய பேர் அவங்கவுங்க வியூஸை சொல்லி இது எல்லாருக்கும் தெரியப்படுத்துறதுனுடைய நோக்கம்தான் இந்த மாதிரி ஒரு டேஸ். ரேபிஸ் அப்படின்னு சொன்ன உடனே நம்ம எல்லாருக்கும் ஹண்ட்ரட் பர்சன்ட் ஃபேட்டல், நூறு பர்சன்ட் நிச்சயமாக மரணம் அப்படிங்கிற ஒரு விஷயந்தான் வரும். அது எதிலிருந்து வருதுன்னு பார்த்தோம்னா நாய், பூனை, வௌவால் இந்த மாதிரி பல மிருகங்கள்லேருந்து வருது. பட் நம்ம நாட்டை பொறுத்த வரைக்கும் நாய் தான் மெயினாக இருக்குது. ஒரு மாதத்தில் ஒன்று ரெண்டு இந்த மாதிரி நம்ம நியூஸ் பார்க்குறோம். தடுப்பூசி போட்ட பிறகும் ஒருத்தர் இறந்தார், தடுப்பூசி ஏன் போட்டுக்குன்னு நினச்சி விட்டுட்டு அதனால் ஒருத்தர் இறந்தார், நான் தடுப்பூசி போட்டுக்க மாட்டேன் எனக்கு தேவையில்லைன்னு சொல்லிட்டு ஒருத்தர் இறந்தார், என்னை நாய் கடிக்கலை நக்குச்சி அப்படின்னு சொல்லி ஒருத்தர் இறக்குறாரு. ஒரு சின்ன குழந்தை, ரெண்டு வயசு குழந்தை, காலில் இருக்கிற காயத்தை ஒரு நாய் நக்கி இருக்குது, நக்கி தானே இருக்குன்னு விட்டுட்டாங்க, அந்த குழந்தை இறந்துருக்கு. எவ்ரி மந்த் ஒரு ஒன் ஆர் டூ கேசஸ் இந்த மாதிரி நம்ம பார்க்குறோம். இதெல்லாம் ஏன் அப்படின்னா டெஃபினட்டான ஒரு நாலேஜ் இன்னும் நிறைய பேருக்கு போய் சேரல. நாயே இல்லாமல் பண்ணிடலாமா அப்படின்னு கூட நினச்சி இந்த நாயெல்லாம் சாகடிக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. இல்லை நாய்களுக்கெல்லாம் இந்த குடும்ப கட்டுப்பாடு ஆப்ரேஷன் பண்ணி விட்டோம்னா அந்த இனப்பெருக்கத்தை தடுக்கலாம் அப்படின்னு ட்ரை பண்ணுறாங்க. எவ்வளோ சொன்னாலும் இன்னும் சில பேர் வந்து வளர்ப்பு நாய் அப்படிங்கிறத வீட்டில் வச்சு வளர்த்துட்டு இருந்தால் கூட அந்த நாயை ஒரு ஹைஜீனிக்காக சுகாதார முறைப்படி வச்சுருக்காங்களா அப்படின்னா நிறைய பேர்கிட்ட இல்லை. பட் இருந்தாலுமே இன்றைக்கு வரைக்கும் நம்ம மனுஷனை விட நாய்க்கு முக்கியத்துவம் கொடுக்கறது ஒரு டிபார்ட்மெண்ட், போலீஸ் டிபார்ட்மெண்ட். மோப்ப நாய் அப்படின்னு வச்சு அந்த நாயை நம்பி நிறைய கேசஸ் சால்வ் பண்ணுறாங்க. அதே மாதிரி வேட்டை நாயின்னு வச்சுருக்காங்க, ஒரு பாதுகாப்புக்காகன்னு வச்சுருக்காங்க. ஒரு வெட்டினரி டாக்டரை எடுத்தீங்க அப்படின்னா இந்த பெட்ஸ் வச்சுக்கிறவங்கள விட அவர் ஒரு நாளைக்கு எக்கச்சக்க நாய்களை பார்க்குறார். எல்லா நாயையும் டெஸ்ட் பண்ணி பார்க்குறார், அது வாயை பிடிச்சி பார்க்குறார். அந்த கூட்டிகிட்டு வர நாய்களில் எத்தனை நாய்க்கு ரேபிஸ் இருக்குது இல்லைன்னு அந்த டாக்டருக்கு தெரியாது.
ஏன்னா ரேபிஸ் அந்த நாய் அப்படின்னா நம்ம எல்லாருமே நினச்சிட்ருக்கோம் ரொம்ப அக்ரெசிவாக இருக்கும், தேவையில்லாமல் குலைக்கும், கண்டவங்களையும் கடிக்கும் அப்படிலாம் நினைக்கிறோம். அது ஒரு டைப் ஆஃப் ரேபிஸ். அதுலேயே இன்னொரு டைப் இருக்குது, டம்ப் அப்படின்னு, பெராலிட்டிக் டைப் அப்படின்னு. அதில் நாய் ரொம்ப சாதுவாக தான் இருக்கும். ஸோ இந்த நாய்க்கு அது இருக்கா இல்லையான்னு கண்டுபிடிக்க முடியாது. அப்போ வெட்டனரி டாக்டர்ஸ் என்ன பண்ண வேண்டியிருக்குது, பீரியாடிக்கலாக ப்ரொஃபிலாக்டிக்காக தடுப்பூசி போட்டுக்க வேண்டி இருக்குது. ஸோ வேறு வழி இல்லை. ஸோ நாயை பாதுகாக்கணும்னு ஒரு குரூப்பு, அந்த நாய்களெல்லாம் ஒழிக்கணும் அப்படின்னு இன்னொரு குரூப் இருக்குது. அந்த டாபிக்குள்ளே நம்ம போக வேண்டாம். இந்த ரேபிஸ் டே இன்னைக்கு வேர்ல்டு ரேபிஸ் டேயில் ரெண்டு முக்கியமான விஷயங்களை பற்றி மட்டும். ஒரு நாய் கடிச்சிருச்சு, என்ன மாதிரியான தடுப்பூசி யூஸ் பண்ணுறாங்க, எதுக்கு இந்த தடுப்பூசி யூஸ் பண்ணுறாங்க, இந்த ஒவ்வொரு தடுப்பூசியும் எந்த வகையில் வேலை செய்யுது நமக்கு. ஒரு நாய் உங்களை கடிச்சிருச்சு அப்படின்னா அந்த நாய் தெருநாயா, தெருநாய்ங்கன்னா ஸ்ட்ரே டாக், அதாவது அந்த நாயை நம்ம ஃபாலோ பண்ண முடியாது, இதுதான் ஸ்ட்ரே டாக். இல்லை வளர்ப்பு நாய், நம்ம வீட்டிலேயே இருக்கிற ஒரு நாய். வீட்டிலேயே இருக்கிற நாய் அப்படின்னா இவங்க எல்லாரும் சொல்கிறது நாய்க்கு எல்லா தடுப்பூசியும் போட்டிருக்கோம் அப்படின்னு ஒன்று இருக்குது. தடுப்பூசி போட்ட அவ்வளோ நாயும் ஹண்ட்ரட் பர்சன்ட் நிச்சயமாக இந்த பிரச்சனை வராது அப்படிங்கிறது கன்ஃபார்ம்டாக சொல்ல முடியாது. அப்போ எப்படி வெட்டினரி டாக்டர்ஸ் இன்ஜெக்ஷன்ஸ் போட்டுக்கிறாங்களோ அந்த மாதிரி இந்த டாக் லவர்ஸ் வீட்டில் நாய் வளர்க்குறவங்களும் முடிஞ்ச வரைக்கும் போட்டுக்கணும் ஒன்று. ரெண்டாவது, எப்படி இருந்தாலும் நாயை வெளியில் கூட்டிகிட்டு போவாங்க, அது நம்மளை மீறி ஓடும், இல்லை நாயை பழக்கியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு நாயை வெளியில் விடுவாங்க. அப்போ மற்ற நாயோட பரவும் பொழுது பிரச்சனை வர சான்சஸ் இருக்கும். ஒரு வெறி நாய்க்கு இந்த பிரச்சனை எப்படி வந்ததுன்னு பார்த்தா அது இன்னொரு நாயால் தான் வந்திருக்கும். ஏதாவது ஒரு ஒரு தெருநாயோட இந்த வீட்டு வளர்ப்பு நாய் சேரும் பொழுது அந்த சமயத்தில் இந்த வியாதி இந்த பர்டிகுலர் நாய்க்கு அந்த கிருமி பரவறதுக்கு சான்சஸ் இருக்குது. எப்படி இருந்தாலுமே இதை சான்ஸ் எடுக்கக்கூடாத ஒரு விஷயம் இது. நீங்கள் நாயை கட்டி போட்டு பார்த்து இந்த பத்து நாள் வச்சுருக்கலாம், நாய்க்கு ஏதாவது பிரச்சனைன்னு நம்ம போய் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுக்குள்ளே உங்களுக்கும் இந்த பிரச்சனை வந்திருந்ததுன்னா நீங்கள் அதுக்கப்புறம் போய் ட்ரீட்மெண்ட் எடுக்கிறதுல அர்த்தமே இல்லை. ஸோ எப்பெல்லாம் ஒரு தெருநாய் கடிக்குதோ ஹண்ட்ரட் பர்சன்ட் நீங்கள் அதுக்குண்டான பாதுகாப்பு முறை போஸ்ட் எக்ஸ்போஷர் ப்ரொஃபிலாக்சிஸ் அப்படிங்கிற ஒரு நம்ம நாய்க்கடிக்கு உள்ளாயிட்டோம், என்னையை வந்து வியாதி வராமல் தடுத்துக்கணும் அப்படிங்கிற லெவலில் போகணும். பிஇபின்னு போஸ்ட் எக்ஸ்போஷர் ப்ரொஃபிலாக்சிஸ் அதை பண்ணிக்கணும் அவசியமாக. எப்படி இருந்தாலும் நீங்கள் ஒரு ஹாஸ்பிட்டல் போய் தான் ஆகணும். அந்த ஹாஸ்பிட்டல் போகிறது எவ்வளோ சீக்கிரம் போகிறீங்களோ அவ்வளோ சீக்கிரம் நல்லது. ஏன்னா இந்த கிருமி எங்கள் உடம்புல பரவுறது எந்த இடத்துல கடிச்சிருக்கு அதை பொறுத்து எவ்வளோ வேகமாக பரவணும் அப்படின்னு. இந்த கிருமி தாக்குறதே நர்வஸ் சிஸ்டம், நரம்பு மண்டலத்தை தான் தாக்குது. முக்கியமானது பிரெயின். எவ்வளவுக்கு எவ்வளோ ஒரு நாய் கடி அந்த தலைக்கு பக்கத்தில் இருக்க ஆரம்பிக்குதோ, கையில், ஷோல்டரில், முதுகில், நெஞ்சில் இந்த மாதிரி இருந்தது அப்படின்னா ரொம்ப சீக்கிரம் இந்த கிருமி மூளைக்கு பரவ ஆரம்பிக்கும். எப்படி இருந்தாலும் மேக்ஸிமம் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்குள்ளே ஹாஸ்பிட்டல் போய் அதுக்கு என்ன செய்யணுமோ அதை செஞ்சிடணும். First point. நம்ம அந்த ஹாஸ்பிட்டல் போகிறதுக்குள்ளே என்ன செய்யணும் அப்படிங்கிற ப்ரொசீஜர். இமீடியட் ஃபஸ்ட் எய்ட் என்ன அப்படின்னா, அந்த கடிப்பட்ட இடம் எப்படி இருக்குன்னு பார்க்கணும். லேசாக ஸ்க்ராட்ச் தான் இருக்குதா, இல்லை பல்லு பதிஞ்சிருக்கா, இல்லை நகத்தால் கீறி இருக்கா, இல்லை நம்ம உடம்புல ஒரு சின்ன காயம் இருக்குது, அந்த காயத்தை அந்த நாய் நக்கி இருக்குமா, இந்த மாதிரி பல விஷயங்களை பார்க்க வேண்டியிருக்கு. கடிச்சாதான் அந்த ப்ராப்ளம் வரணும்னு அவசியம் இல்லை. ஒரு இன்டாக்ட் ஸ்கின், உங்கள் தோலில் எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருக்கும்பொழுது ஒரு நாயை நக்குச்சுன்னா அதில் ஒன்றும் ப்ராப்ளம் வராது. பட் அன்ஃபார்ச்சுனேட்லி ஏதோ ஒரு சின்ன ஸ்க்ராட்ச் உங்கள் காலில் இருக்குது, அது உங்களுக்கே தெரியல அப்படிங்கிறபோது அந்த நாய்க்கு இந்த ப்ராப்ளம் இருந்து அதனுடைய சலைவால் அந்த கிருமி இருந்து இது அந் உங்கள் காலில் இருக்கிற அந்த புண்ணில் பட்டுச்சு அப்படின்னா நிச்சயமாக அந்த கிருமி உங்கள் உடம்புல வர சான்சஸ் இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு திங் என்ன செய்யணும், இந்த மாதிரி அவர் கடிச்சிருச்சு, அந்த இடத்த வாஷ் பண்ணணும். வாஷ் பண்ணோம் அப்படின்னா முடியும் போது, வாஷ் பண்ணணும்னு சொல்லும்பொழுது ரன்னிங் வாட்டரில் வாஷ் பண்ணால் நல்லது. ஒரு க்ளவுஸ் யூஸ் பண்ணாமல் கையில் தேய்ச்சி கழுவுறது, சோப்பை போட்டு தேய்க்கிறது, இந்த மாதிரியெல்லாம் கழுவாமல் ஒரு ரன்னிங் வாட்டரில் போடணும். ஒரு சோப்பு வாட்டர்னால கழுவுறது ரொம்ப நல்லது. ஏன் சோப்புன்னு சொல்கிறாங்க? சும்மா தண்ணியில் கழுவுனா போதாதா? அதுக்கு ஒரு ரீசன் இருக்குது. சோப்பு எடுத்துட்டீங்க அப்படின்னா சோப்புக்கு ரெண்டு பக்கம் இருக்குது. ஒன்று வந்து வாட்டரை அட்ராக்ட் பண்ணுறது, இன்னொன்று வாட்டரை ரிப்பல் பண்ணுறது. ஒரு தலை ஒரு வால் இருக்குது. இந்த வாட்டரை ரிப்பல் பண்ணுறது என்ன ஆகும் அப்படின்னா, இந்த கிருமிகள், இந்த வைரஸினுடைய அவுட்டர் சர்ஃபேஸில் லிப்பிட் என்வலப்னு ஒன்று உண்டு. அதாவது கொழுப்பு சத்தால் ஆன ஒரு பாதுகாப்பு வளையம். அந்த பாதுகாப்பு இதுக்குள்ளே இந்த வாட்டர் ரிப்பல்லிங் இது உள்ளே போகும். சோப்பினுடைய ஒரு பாகம் உள்ள அந்த வைரஸை இந்த பாகம் அழிச்சிரும் ஆல்மோஸ்ட். ஒரு நல்ல எக்ஸாம்பிள் கொரோனா வைரஸ். கொரோனா காலத்தில் எல்லாருமே சோப் வாஷ் பண்ணுங்கள், சோப்பில் வாஷ் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லிகிட்டே இருப்பாங்க. அதுக்கு ரீசன் இதுதான். So at least fifteen minutes இந்த வூண்டை, இந்த காயத்தை கழுவிக்கிட்டே இருங்க. இந்த கிருமியை, இந்த வைரஸை அழிக்கிற மாதிரியான ஒரு ஆன்டிசெப்டிக் அயோடின் அப்படிங்கிறது ஒரு நல்ல ஆன்டிசெப்டிக். அது பாக்டீரியா, வைரஸ், ஃபங்கஸ் பல விஷயங்களை அழிக்கும். ஸோ லோக்கலாக ஒரு ஆன்டிசெப்டிக் லோஷன் இதை நீங்கள் அப்ளை பண்ணலாம். பவிடோன் அயோடின் அப்படின்னு ஒரு ஒரு ஆன்டிசெப்டிக், லோக்கலாக அப்ளை பண்ணுற ஆன்டிசெப்டிக் இருக்குது, அதை அப்ளை பண்ணலாம். கண்ட கண்ட இரிட்டன்ஸ் அதெல்லாம் அப்ளை பண்ணக்கூடாது. சில பேர் மிளகாத்தூளை வைப்பாங்க, கடுகு எண்ணெய் வைப்பாங்க, மஸ்டர்ட் ஆயில், இது சில பேர் சாம்பல் வைப்பாங்க, சில பேர் எருக்கம்பால் வைக்கிறேன்பாங்க. இந்த மாதிரி எதையாவது இந்த புண்ணு மேலே வச்சு அழுத்தி, எஸ்பெஷலி அதில் கொஞ்சம் பிளட்டு கிட்டு வந்ததுன்னா இந்த மாதிரி அதை மேலே வச்சு ஒரு துணியை வச்சு இறுக்கி கட்டிட்டு விட்டுரும். இது செய்யக்கூடாத ஒன்று. கழுவுறதே அந்த வைரஸ் நம்ம உடம்பை விட்டு வெளியில் போகணும். எவ்வளோக்கு எவ்வளோ வைரஸ் நம்ம கழுவி விடுறோமோ நம்ம உடம்புக்குள்ளே போகக்கூடிய நம்பர் ஆஃப் வைரஸ் குறைச்சிடலாம். வைரல் லோட் அப்படிம்பாங்க. அதை செய்யும் பொழுது நிறைய பேர் ஒரு துணியை வச்சு கட்டியோ இல்லை கையால் ஒரு விரலால் அழுத்தி அந்த படபடப்புலையும் அவசரத்துலையும் செஞ்சிருவாங்க. இது நிச்சயமாக செய்யக்கூடாது. நீங்கள் ஹாஸ்பிட்டல் போனீங்க அப்படின்னா டாக்டர் வந்து அவரும் இதை வூண்டை க்ளீன் பண்ண தான் பார்ப்பார். இதெல்லாம் க்ளீன் பண்ண பிற்பாடு முடிஞ்ச வரைக்கும் என்ன செய்வாங்க அப்படின்னா சூச்சர் போட மாட்டாங்க. இந்த மாதிரி சூச்சரும் போட மாட்டாங்க, அதில் எதையாவது மருந்து கிருந்து வச்சு கட்டவும் மாட்டாங்க. இது டாக்டருக்கு தெரியும். இதை பற்றி சொல்லும் பொழுது எனக்கு தெரிஞ்ச ஒரு டாக்டர்கிட்ட ஒரு பேஷண்ட் சண்டை போட்டுட்டு கோர்ட்டு கேஸுக்கே போயிட்டார். எனக்கு டாக்டர் மருந்து வச்சு கட்டலை, கட்டு போட சொன்னால் போட மாட்டேன்ட்டார் அப்படின்னு. அப்புறம் கோர்ட்டில் அந்த டாக்டரை கூப்பிட்டு விசாரிக்கிறாங்க. அப்போது என்ன சொன்னாங்க அப்படின்னா, டாக்டருக்கு தெரியும் என்ன செய்யணும் அப்படின்னு, பட் நம்ம எல்லாருமே ஒரு கட்டு போடுங்க டாக்டர், ஒரு ஒரு தையல் போடுங்க டாக்டர் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. தையல் போட்டோம் அப்படின்னா என்ன ஆகுது அப்படின்னா, நீங்கள் ஒரு வைரஸை வச்சு அதை பாதுகாப்பாக மேலே மூடிடுறீங்கன்னா அப்போ வெளியில் வரக்கூடிய வைரஸையும் உள்ளே தள்ளுறீங்கன்னா அர்த்தம். இப்போ சூச்சர் போடும்பொழுது சூச்சர் போட வேண்டிய சூழ்நிலை இருக்குது, நிறைய ப்ளீடிங் இருக்குது அப்படின்னா வெயிட் பண்ணுங்கள். பண்ணிவிட்டு லோக்கலாக அப்ளை பண்ணக்கூடிய இன்ஜெக்ட் பண்ணக்கூடிய மருந்தெல்லாம் கொஞ்சம் போட்டு கொஞ்சம் டிலே பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் லூஸாக ஸ்டிச்சிங் போடுவாங்க டாக்டர்ஸ். பர்பஸ் என்னென்னா எதுவும் உள்ளே போகக்கூடாது, எல்லாம் வெளியில் வரணும் அப்படின்னு தான். ஓகே, அடுத்தது டாக்டர் என்ன செய்வாங்க அப்படின்னா, எந்த காயம் பட்டாலும் டிடி, டெட்டனஸ் டாக்ஸாய்டு. அது எதுக்குன்னா, ஒரு நாய்ங்கிறது ஒரு தெருவில் போகும்போது கண்டதிலெல்லாம் காலை வைக்கும், கண்டதையெல்லாம் நக்கும், கண்டதெல்லாம் சாப்பிடும். ஸோ இந்த நாய் மூலிமா டெட்டனஸ் அப்படிங்கிற ஒரு பர்டிகுலர் கிருமி நம்ம உடம்புல சேராமல் இருந்து சேரக்கூடாது. ஏன்னா இது ஒரு காயம், அந்த கிருமியும் ஒரு காயத்துவழியாக தான் நம்ம உடம்புக்குள்ளே போகும். அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு ஒரு டெட்டனஸ் டாக்ஸாய்டு போடுவாங்க. அடுத்தது, எப்படி இருந்தாலும் இந்த வூண்டு எவ்வளோ நீங்கள் சுத்தம் பண்ணாலும் ஒரு அன்க்ளீன் வூண்டு தான். இந்த வூண்டுக்குள்ளே மற்ற பாக்டீரியாஸ் உள்ளே போய் அந்த வூண்டு இன்ஃபெக்ட் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. அப்போ நல்ல ஒரு பவர்ஃபுல்லான ஆன்டிபயோட்டிக்கை அப்போவே ஆரம்பிப்பாங்க. இதுக்கப்புறம் வேக்சினேஷன்.
வேக்சினேஷன் போடுறதே ஒரு கேட்டகரைஸ் பண்ணியிருக்காங்க, இவங்களுக்கு தேவை, இவங்களுக்கு தேவையில்லை அப்படின்னு. பட் எப்படி இருந்தாலுமே ஒரு ரிஸ்க் எடுக்கிறது அவ்வளவு நல்லது இல்லை. உங்கள் உங்கள் ஸ்கின்ல எந்த காயமே இல்லை, ஆனால் வெறும்னு நாய் நக்கி இருக்குது அப்படின்னா இது கேட்டகரி ஒன். இதுக்கு வந்து அந்த ப்ரொஃபிலாக்டிக் வேக்சினேஷன் தேவையில்லை அப்படின்னு சொல்கிறாங்க. கேட்டகரி டூ அப்படின்னா ஒரு மைனர் ஸ்க்ராச்சஸ் இல்லை ஒரு அப்ரேஷன்ஸ், லேசாக ஒரு காயம் கிழிச்சிருக்கு அண்டு ப்ளீடிங்லாம் இல்லாமல் இருந்தால் கூட ஒரு சின்ன காயம் இருந்திருக்கு அப்படின்னா நிச்சயமாக இதுக்கு வேக்சினேஷன் தேவைப்படும். மூணாவது கேட்டகரி, இதில் வந்து ஒரு காயமோ இல்லை நிறைய இடத்துல காயமோ, ஏன்னா நாய்ங்கிறது வந்து விட்டு விட்டு பாஞ்சு பாஞ்சு கடிக்கும், பல இடங்களில் காயம் உண்டாகும். இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு நிச்சயமாக வேக்சினேஷன் போடணும். ரெண்டு டைப் ஆஃப் வேக்சினேஷன் இருக்குது, அந்த ரெண்டுமே இவங்களுக்கு போட வேண்டி இருக்கும். அதே மாதிரி நாய் கடிக்கிற இடம், தலையில் கடிச்சிருந்தாலோ, நெக்கில் கடிச்சிருந்தாலோ, ஃபேஸில், ஹேண்டு, இந்த மாதிரி எங்கே கடிச்சிருந்தாலும் இவங்களுக்கு நிச்சயமாக கேட்டகரி த்ரீயில் தான் வர்றாங்க. இவங்க நிச்சயமாக இவங்களுக்கு வேக்சினேஷன் போட்டே ஆகணும். ஒரு வெட்டினரி டாக்டருக்கு போடுறோம் அப்படின்னா நாய் கடிக்குதோ நக்குதோ அதை பற்றி பிரச்சனை இல்லை. பட் நாயை ஹேண்டில் பண்ணுறதுனால அவங்களுக்கு பீரியாடிக்கலாக போடுறாங்க. அந்த வேக்சினேஷன் முறையே வேறு. இந்த வேக்சினை நீங்கள் ரெண்டாக பிரிச்சுக்கலாம். ஒன்று ஆக்டிவ் இம்யூனைசேஷன், இன்னொன்று பாசிவ் இம்யூனைசேஷன் பார்க்கலாம். ஆக்டிவ் இம்யூனைசேஷன் என்ன? எந்த வியாதி எந்த கிருமியால் உண்டாகுதோ அந்த கிருமியினுடைய பவரை குறைச்சி அந்த கிருமியை நம்ம உடம்புல செலுத்துறது. இதை வேறு மாதிரி சொல்லணும்னா, இயற்கையாக வரக்கூடிய அந்த பர்டிகுலர் வியாதியை நம்ம செயற்கையாக ஒரு ஆர்டிஃபிஷியலாக ஒரு வியாதியவே உள்ளே இன்டியூஸ் பண்ணுறோம். எப்படின்னா அந்த கிருமியினுடைய வீரியத்தை குறைச்சி உள்ளே இன்ட்ரடியூஸ் பண்ணுறோம். பண்ணும்பொழுது நம்ம இம்யூன் சிஸ்டம் அதை அழிக்கிறதுக்கு தகுந்த மாதிரி ஆன்டிபாடிஸை உருவாக்கி வச்சுக்கும். இது எதுக்குன்னா இதே மாதிரி பவர்ஃபுல்லான வீரியம் அதிகம் உள்ள வியாதியை உண்டாக்கக்கூடிய ஒரு கிருமி உங்கள் உடம்புக்குள்ளே வந்துச்சுன்னா ஆன்டிபாடிஸ் ஏற்கனவே ரெடியாக நம்ம இம்யூன் சிஸ்டம் பண்ணி வச்சிருக்கு, அது நேரடியாக அந்த கிருமியை அழிச்சிரும். அப்போது நீங்கள் இந்த இம்யூனைசேஷன் போடுறதுக்கும் நம்ம பாடி ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்த கிருமி நம்ம உடம்புக்குள்ளே வரும்போது நம்ம இம்யூன் சிஸ்டத்துக்கு இந்த இந்த பர்டிகுலர் கிருமியை பற்றி அவ்வளோவா தெரியாது. அதனால் கொஞ்சம் யோசித்து கொஞ்சம் கொஞ்சமாக ஆன்டிபாடி உருவாக்கும். நம்ம அடுத்தது பூஸ்டர் டோஸ் கொடுக்கும் பொழுது உங்களை பற்றி எனக்கு ஃபுல்லாக தெரியும் அப்படிங்கிற மாதிரி ஒரு தெரிஞ்ச ஆள் அப்படிங்கும்பொழுது முதல்ல பத்து ஆன்டிபாடி வந்ததுன்னா இப்போ பத்தாயிரம் ஆன்டிபாடி உருவாகும். அதுக்கு தான் அந்த பூஸ்டர் டோஸ் போடுறோம். இதை வந்து ஆக்டிவ் இம்யூனைசேஷன் பேர். அதாவது உங்கள் இம்யூன் சிஸ்டத்தை ஆக்டிவேட் பண்ணி ஆக்டிவாக உங்கள் இம்யூன் சிஸ்டம் ஆன்டிபாடியை ப்ரொடியூஸ் பண்ண வைக்கிறோம். பட் என்ன ட்ராபேக்னா, இன்றைக்கி இந்த ஊசி போட்டிங்கன்னா கொஞ்சம் டைம் எடுத்துக்கும் அந்த ஆன்டிபாடிஸ் உருவாகிறதுக்கு. அப்படி பார்த்தோம்னா இந்த பர்டிகுலர் வேக்சின், ரேபிஸ் வேக்சின் நார்மலாக ப்ரொஃபிலாக்டிக்காக வராமல் தடுக்கிறதுக்கு டாக்டர்ஸ்லாம் போட்டு இந்த வேக்சினை நீங்கள் கொடுக்கும்பொழுது ஒரு செவன் டு ஃபோர்டீன் டேஸ், ஒரு ஒரு வாரத்துலேருந்து ரெண்டு வாரம் வரைக்கும் ஆகும் ஒரு ஆன்டிபாடி ப்ரொடியூஸ் பண்ணுறது. இப்போ இதை மட்டும் இவங்களுக்கு போட்டால் என்ன ஆகும் அப்படின்னா, இந்த ஒரு வாரம் பத்து நாளைக்குள்ளே அவங்களுக்கு அந்த வியாதியே வந்துடும். ஸோ இவங்களுக்கு ஆக்டிவ் இம்யூனைசேஷன் தேவை, ஆனால் அது பத்தாது. அதுக்கு என்ன பண்ணணும்? இம்மீடியட்டாக இந்த கிருமிகளை அழிக்கக்கூடிய ரெடிமேட் ஆன்டிபாடிஸ், நம்ம பாடி ப்ரொடியூஸ் பண்ணுற ஆன்டிபாடி இல்லாமல் வெளியில் ஆன்டிபாடிஸை ப்ரொடியூஸ் பண்ணி அதை ஸ்டோர் பண்ணி அதை ஒரு வேக்சினாக வச்சுருக்கிறோம். எந்த ஆன்டிபாடிஸை கொடுத்தோம் அப்படின்னா அந்த கிருமியை உடனடியாக இந்த ஆன்டிபாடிஸ் போய் அழிச்சிரும். என்ன ட்ராபேக்னா, இந்த பர்டிகுலர் ஆன்டிபாடிஸ்க்கு எவ்வளோ நாளைக்கு இது ஒர்க் பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஷார்ட் டேர்ம் தான் ஒர்க் பண்ணும். கான்செப்ட் என்னென்னா, இந்த ஷார்ட் டேர்முக்கு உடனடியாக வேலை செய்யக்கூடிய ஆன்டிபாடி, அதைத்தான் நம்ம இம்யூனோ குளோபுலின் அப்படிங்கிறோம். இந்த இம்யூனோ குளோபுலினை கொடுத்துட்டு அந்த கிருமியெல்லாம் இந்த ஆன்டிபாடி அழிச்சிட்டு இருக்கும் பொழுது இந்த ஒரு வாரம் ரெண்டு வாரத்துக்கு உள்ள இந்த இம்மீடியட் ஆக்ஷன் பண்ணக்கூடிய ஆன்டிபாடியினுடைய வேலை குறையும் பொழுது நம்மளுடைய பாடி அது ஆக்சுவலாகவே ஒரு ஆன்டிபாடியை ப்ரொடியூஸ் பண்ண ஆரம்பிச்சிருக்கும். இந்த கான்செப்டை வச்சு தான் ரெண்டு டைப் ஆஃப் வேக்சின் கொடுக்க வேண்டியிருக்கு இவங்கள மாதிரி. ஸோ ஒன்று வந்து rabies vaccine, ordinary anti rabies vaccine. இன்னொன்று ரேபிஸ் இம்யூனோகுளோபுலின், ஹெச்ஆர்ஐஜி அப்படிம்பாங்க, ஹியூமன் ரேபிஸ் இம்யூனோகுளோபுலின். இந்த இம்யூனோகுளோபுலினை என்ன பண்ணணும்? எங்கே கடிப்பட்டதோ அங்கே தான் அந்த வைரஸ் நிறையா இருக்கும். ஸோ அந்த இடத்துல இன்ஃபில்ட்ரேட் பண்ணணும். இதை பண்ணி லோக்கலாக அந்த அங்கே இருக்கக்கூடிய கிருமிகளை இந்த ஆன்டிபாடியை வச்சு அழிக்க பார்ப்பாங்க. எவ்வளவுக்கு எவ்வளவு சீக்கிரமாக இந்த ஆன்டிபாடிஸை அந்த கடிப்பட்ட இடத்துல இன்ஃபில்ட்ரேட் பண்ணுறோமோ அவ்வளோக்கு அவ்வளவு எஃபெக்டிவாக நமக்கு ஒரு ரிசல்ட் கிடைக்கும். அதனால தான் சீக்கிரமாக போகணும்னு நினைக்கிறோம். இந்த கிருமிகள் ரத்தத்தில் கலக்க ஆரம்பிச்சிருச்சு, நம்ம உடம்புல மேலே போக ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் இந்த லோக்கல் எஃபெக்ட் எவ்வளோ இருக்குன்னு டெஃபினட்டாக சொல்ல முடியாது. ஒன் சாரி, எல்லாருக்குமே இந்த ஹியூமன் ரேபிஸ் இம்யூனோகுளோபுலின் கொடுக்கணுமா அப்படின்னா, சப்போஸ் இவங்க சமீபத்தில் இவங்க யூஷுவல் வேக்சினேஷன் போட்டிருந்தாங்க அப்படின்னா இவங்களுக்கு இந்த இம்யூனோகுளோபுலின் கொடுக்க வேண்டியதில்லை. ஏன்னா இவங்க உடம்புல ஆல்ரெடி இந்த ஆன்டிபாடிஸ் இருந்துகிட்ருக்கும். அதனால் இந்த இம்யூனோகுளோபுலின் கொடுக்கணும் அப்படிங்கிறது அவசியம் இல்லாமல் போகலாம். ஸோ இது வந்து இம்யூனோகுளோபுலின். யூஷுவல் வேக்சின் எல்லாருக்கும் நம்ம தடுப்பூசி போடுறோம் இல்லையா, அது எப்படி கொடுக்கணும்னா அன்றைக்கே ஆரம்பிக்கும். ஒவ்வொரு தடவை கொடுக்கும்போதும் அந்த ஆன்டிபாடியினுடைய லெவல் ப்ரொடக்ஷன் அதிகமாக ஆரம்பிக்கும். ரெண்டாவது கண்டினியூஸான ஒரு ப்ரொடெக்ஷன் கிடைக்கும்.
இது ஒரு ஷெட்யூல். எப்படி ஷெட்யூல் அப்படின்னா, யூஸ்வலாக அஞ்சு இன்ஜெக்ஷன் போடுவாங்க. அந்த கடிப்பட்ட அன்னைக்கு third day, seventh day, fourteenth day and twentieth day. இது வந்து ஒரு ஃபுல் கோர்ஸ். முடிஞ்ச வரைக்கும் இந்த கோர்ஸை கம்ப்ளீட் பண்ணணும். ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னாலே முடிச்சிடணும் அந்த கோர்ஸை. இம்யூனோகுளோபுலினை பொறுத்த வரைக்கும் ஒரு தடவை கொடுத்தா போதும். நீங்கள் ஃபஸ்ட்டு நாள் கொடுத்த உடனேயே ஒரு ஃபோர்டீன் டேஸ் வரைக்கும் ஆகும் உங்கள் ஆன்டிபாடி ப்ரொடக்ஷன் ஆரம்பிக்கிறதுக்கு. அந்த ஃபோர்டீன் டேஸ் வரைக்கும் இந்த இம்யூனோகுளோபுலின் உங்களை ப்ரொடெக்ட் பண்ணிடும். ஓகே, உங்கள் டாக்டர் கிட்ட போனோன்னே அவர் நிறைய கேள்வி கேட்பார். என்ன அனிமல் இது, நாய் கடிச்சதா, பூனை கடிச்சதா, இல்லை பேட் இந்த மாதிரியா, இல்லை மங்கி இந்த மாதிரியா, இல்லை வேறு ஏதாவது அனிமல் கடிச்சதா, ஃபஸ்ட் என்ன டைப் ஆஃப் இது, வெதர் அது ஸ்ட்ரே டாகா இல்லை வளர்ப்பு நாயா, அதை கேட்பாங்க. அடுத்தது அவங்கள கடித்த நாயினுடைய பிஹேவியர் எப்படி இருந்ததுன்னு கேட்பாங்க. தேவையில்லாமல் கத்திட்டு இருந்ததா, இல்லை தேவையில்லாமல் ரொம்ப ஃப்ரெண்ட்லி ஆயிடுச்சா, இல்லை கண்டதெல்லாம் கடித்து மென்று துப்பிட்டு இருந்ததா, எங்கேயோ வெறிச்சு பார்த்து குலைச்சிட்டு இருந்ததா, இந்த மாதிரி நிறைய பிஹேவியர் இருக்குது அந்த நாய்க்கு. சில நாய் அக்ரஸிவ் ஆகும், ரொம்ப வெறி நாய் ஆகும். சில நாய் வந்து அக்ரஸிவாக இருந்த நாய் ரொம்ப சாஃப்ட் ஆயிரும். ரெண்டு டைப் ஆஃப் பிரச்சனைகளும் வர நாய். அப்போ நாயினுடைய பிஹேவியர், யூஷுவல் பிஹேவியர் சேஞ்ச் ஆனால் அந்த நாய்க்கு ப்ராப்ளம் அப்படிங்கிறத கண்டுபிடிக்கணும். அடுத்தது அந்த அனிமல் உங்கள் வீட்டு வளர்ப்பு நாயாக இருந்தால் அதுக்கு கம்ப்ளீட் வேக்சினேஷன் கொடுத்துருக்கீங்களா அப்படின்னு கேட்பாங்க. அடுத்தது இவங்க கடித்தது எதனால், ப்ரொவோக் பண்ணிங்களா, இல்லை சும்மா இருக்கும் போதே வந்து கடிச்சதா, இது அடுத்தது கொஸ்டின். எந்த இடத்துல கடிச்சது, லொக்கேஷன், எவ்வளவு கடிச்சிருக்கு, இதை பார்ப்பாங்க. அப்புறம் உங்களுக்கு வேக்சினேஷன் ஸ்டேட்டஸ் என்னன்னு பார்ப்பாங்க. சமீபத்தில் வேக்சினேஷன் பண்ணியிருக்கீங்களா, இதெல்லாம் கேட்பாங்க. ரேபிஸ் ஒரு medical emergency. Ninety nine percent இல்லை ஹண்ட்ரட் பர்சன்ட் டெத் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கு. இதில் ரிஸ்க் எடுக்கிறதுக்கு எந்த விதமான சாய்ஸும் காம்ப்ரமைஸும் பண்ணக்கூடாது. நாயை அப்சர்வ் பண்ணுறேன்னு சொல்லி பத்து நாள் கட்டி போட்டு வெயிட் பண்ணக்கூடாது. நாய்க்கு ஏதாவது ப்ராப்ளம் வரணுமான்னு பார்க்கக்கூடாது. இந்த வேர்ல்ட் rabies டே இதனுடைய motto zero death by two thousand thirty. இதுக்குன்னு ஒரு வேக்சின் இருக்குது. அதை போட்டுக்கிறதுல நம்ம ஏன் யோசிக்கணும்? அறியாமை தான். ஸோ ஒரு வழி இருக்கும்போது இருக்கிற வழியை யூஸ் பண்ணிக்க பார்க்கணும். அதே மாதிரி நாய் வளர்க்குறது ஒரு முறையாக வளர்க்க தெரியணும். ஸோ இந்த வீடியோவில் ஒரு ஜஸ்ட் ஒரு ஃபஸ்ட் எய்ட்னா என்ன, ஒரு நாய் கடிக்கு என்ன செய்யணும் அப்படிங்கிறத பார்த்தோம். நெக்ஸ்ட் வீடியோவில் ஒரு நார்மல் நாய்க்கும் ஒரு ரேபிட் டாக்குக்கும் ரேபிஸ் இருக்கிற டாக்குக்கும் என்ன வித்தியாசம், பிஹேவியரில் என்ன மாற்றங்கள் ஏற்படும், எத்தனை டைப் ஆஃப் ரேபிஸ் இருக்குது, அதை பற்றி டீட்டெயிலாக பார்க்கலாம்.
ஒரு முக்கியமான சிம்டம் இருக்குது இந்த ரேபிஸை பொறுத்த வரைக்கும். இன்ஃபேக்ட் ஒரு சமயத்தில் ரேபிஸ் அப்படின்னா அதுக்கு இன்னொரு நேம் ஹைட்ரோஃபோபியா அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஹைட்ரோஃபோபியா என்ன அப்படிங்கிறத பற்றி அதை பற்றியும் நெக்ஸ்ட்டு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.